வணக்கம், நான் doctor Kasi Sellappan, Create Fertility பெங்களூரில் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக், அதாவது லாப்ரோஸ்கோப்பி அப்புறம் Hysteroscopy முறை அறுவை சிகிச்சை வந்து I V F பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக செய்யணுமா அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக லாப்ரோஸ்கோப்பினா என்ன? லாப்ரோஸ்கோப்பிங்கிற அறுவை சிகிச்சை முறையில் வந்து வயிற்றில் மூணு துவாரங்கள், அதாவது நம்ம தொப்புள் ஏரியாவில் ஒரு கட்டு இருக்கும், படத்தில் பார்க்குற மாதிரி ரெண்டு வேறு வேறு இடங்களில் சின்னமாக ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு சின்ன கட்டு இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு கேமரா உள்ளே போட்டு கர்ப்பப்பை, அது கூடவே ஃபெலோப்பியன் டியூபு, அது போக ஓவரிஸு, இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த லாப்ரோஸ்கோப்பி முறை வந்து ஒரு சிலரில் உங்களுடைய ஃபெலோப்பியன் டியூப் நார்மலாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் அதுதான் ஒரே முறையாக அந்த ஃபெலோப்பியன் டியூபை செக் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. எக்ஸ்ரே மூலமாகவோ இல்லை அல்ட்ராசவுண்ட் மூலமாகவோ கூட அதை செக் பண்ணி பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு லாப்ரோஸ்கோப்பி முறையை விட உங்களுக்கு ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும். ஒரு சிலரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ரே மூலமாகவோ இல்லை அல்ட்ராசவுண்ட் மூலமாகவோ உங்களோட ஃபெலோப்பியன் டியூபை செக் பண்ண பார்த்து அது சரிவர தெரியலைனாலோ இல்லை அதில் கொஞ்சம் ஒரு அடைப்பு இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுனாலோ அப்போ வந்து லாப்ரோஸ்கோப்பி பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது போக லாப்ரோஸ்கோப்பி வேறு எங்கெங்கெல்லாம் தேவைப்படும் ஐவிஎஃப்க்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைப்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து கர்ப்பப்பையில் இருக்கிற சின்ன சின்ன கட்டிகள். அந்த மாதிரி ஃபைப்ராய்ட்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ ஃபைப்ராய்டு இருக்குது யூட்ரஸில் அப்படிங்கிற பட்சத்தில் லாப்ரோஸ்கோப்பி கண்டிப்பாக பண்ணணுமா அப்படின்னா அதுவும் வந்து அது ஃபைப்ராய்டோடைய அளவு என்ன, எந்த இடத்துல இருக்குது, அது எல்லாத்தையும் பொறுத்து தான் லாப்ரோஸ்கோப்பி தேவையா இல்லையா அப்படின்னு முடிவெடுக்க முடியும். ஃபைப்ராய்டு வந்து உங்களுடைய கர்ப்பப்பை அந்த கேவிட்டின்னு சொல்லுவோம், உள்பக்கமாக அதை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னா வந்து குழந்தை வந்து அங்கே உட்கார்றதுக்கான அந்த இடத்துல வந்து தடையை ஏற்படுத்தும். அதுக்காக அந்த ஃபைப்ராய்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபைப்ராய்டு வந்து அந்த கர்ப்பப்பைக்கு உள்பக்கமாக தள்ளிட்டு இருக்கிற பட்சத்தில் லாப்ரோஸ்கோப்பியை விட Hysteroscopy முறையில் அதை ரிமூவ் பண்ணுறது சரியானதாக இருக்கும். எண்டோமெட்ரியோசிஸ் அது இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு சில நேரங்களில் எண்டோமெட்ரியோசிஸ் வந்து ஓவரி மேலே இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு சிஸ்ட் மாதிரி மாறிடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துலையும் அந்த சிஸ்டை வெளியே எடுக்கிறதுக்காகவும் லாப்ரோஸ்கோப்பி முறை வந்து கையாளப்படுது. ஓவரீஸில் நீர்க்கட்டிகள், அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது இருக்கிற பட்சத்தில் லாப்ரோஸ்கோப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி லாப்ரோஸ்கோப்பி பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு பார்த்தா அது வந்து அவசியமாக இருக்காது. இப்போ லாப்ரோஸ்கோப்பியை பற்றி என்னென்னு பார்த்தோம். அதே நேரம் Hysteroscopy ப்ரொசீஜர் அது வந்து ஐவிஎஃப்க்கு முன்னாடி ஆர் எனி ஃபர்டிலிட்டி ப்ரொசீஜர் செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக செய்யணுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல ஹிஸ்ட்ரோஸ்கோப்பினா என்ன? இப்போ வந்து கர்ப்பப்பைக்கு உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கீழே வெஜைனா ரூட் வழியாக கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஒரு சின்ன கேமராவை பாஸ் பண்ணுவோம். அந்த கேமரா பாஸ் பண்ணி கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற அந்த கேவிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த கேவிட்டியில் வந்து ஒரு சிலருக்கு சில நேரங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு பாலிப்புன்னு இருக்கலாம். பாலிப்புங்கிறது வந்து ஒரு சின்ன சதை வளர்ச்சி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பாலிப் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ண தேவைப்படும். இல்லைன்னா இப்போ இந்த ஃபைப்ராய்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃபைப்ராய்டு உள்ள புஷ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அது எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலரில் வந்து அடிக்கடி கர்ப்பம் தரிப்பாங்க, ஆனால் வந்து ப்ரெக்னென்சி தங்காது. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் வேறு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம ஹிஸ்ட்ரோஸ்கோபி பண்ணி பார்க்கலாம். ஐவிஎஃப் நிறைய தரம் பண்ணியிருப்போம். ஐவிஎஃப் பண்ணி ஒரு ஒரு தரமும் குழந்தை எடுத்து உள்ளே வைக்கிறோம். உள்ளே வ கர்ப்பப்பைக்குள்ளே வைக்கிறப்ப வந்து உங்களுக்கு அது தங்காமல் போகுது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துலையும் ஹிஸ்ட்ரோஸ்கோபி பண்ணி அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கண்டறியறதுக்காக நாங்கள் பண்ணி பார்ப்போம். இப்போ உங்கள்கிட்ட நான் சொன்ன அந்த பாலிப்போ இல்லை ஃபைப்ராய்டு இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முக்காவாசி நேரங்களில் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயே வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஹிஸ்ட்ரோஸ்கோபி ப்ரொசீஜருக்கு போய்க்கலாம். எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு அஞ்சு வருஷமோ இல்லை நாலு வருஷமோ ட்ரை பண்ணியிருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு குழந்த பிறக்கலை அப்படின்னு வரையில் அவங்களுக்கு நம்ம ஐவிஎஃப் ப்ரொப்போஸ் பண்ணுறோம். இப்போ அவங்களுக்கு ஃபைப்ராய்ட்ஸ் இல்லை, எண்டோமெட்ரியோமா இல்லை, டியூப்ஸ் வந்து ஹெச்எஸ்ஜி அந்த எக்ஸ்ரே டெஸ்ட் மூலமாக பார்த்து அதுவும் நார்மலாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களுக்கு ஐவிஎஃப் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு லாப்ரோஸ்கோப்பியோ ஹிஸ்ட்ரோஸ்கோப்பியோ முதல் ட்ரீட்மெண்ட்டாக தேவைப்படாது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னுடைய இமெயிலுக்கு நீங்கள் தாராளமாக எழுதலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.